அது அப்படியே நான் நினைக்கிறேன் டெலிஃபோன் லைன்லேயும் வந்து அப்படியே பாதிச்சிருக்குது. இதே மாதிரி வீதி ஓரங்களில் இருக்கிற மரங்கள் வந்து சாய. நேற்றைய தினம் காணொலி பதிவு செய்கின்ற பொழுது அதுக்கு முதல் நாள் யாழ் நகர பகுதியில்
இதெல்லாம் கழட்டி அங்கால வைப்போம், தரைக்க முடியும்.
மழை நின்றாலும் இதுக்கு பிறகு சுகாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து யாழ் மாவட்டம் முகம் கொடுக்க வேண்டி இருக்கு. இந்த இப்படி குப்பை கொடுக்குற இடத்துல கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் பொலித்தீன், அதில் பிளாஸ்டிக், அங்கே பேம்பஸ், உணவு கழிவுன்னு சொல்லி ஒரு மாதிரி அந்த கட்டிடத்துக்குள்ளே போகிறார். காற்று இந்த வேகத்தை பார்த்தீங்களா அப்படி இருக்கண்டு. குளத்து தண்ணி அப்படியே வீட்டுக்குள்ளே வராமல் இருக்க மண் மூட கட்டப்பட்டிருக்குது. அங்கால அந்த லேன் ஃபுல்லாக தண்ணி உள்ளுக்குள்ளே. வணக்கம் அன்பு உள்ளங்களை, நான் Rajeevan. நேற்றைய தினம் காணொலி பதிவு செய்கின்ற பொழுது அதுக்கு முதல் நாள் யாழ் நகர பகுதியில் வந்து மழை அதிகமாக இருந்தது, காற்று இந்த வேகம் வந்து குறைவாக இருந்தது. இன்றைய தினம் இப்பொழுது காலையில் காணொலி பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். நேற்றிரவு வந்து காற்று பலமாக இருந்தது. மழை வந்து இன்னும் விட்ட பாடில்லை, மழை வந்து ஒரு அளவாக வந்து தூறிக்கொண்டு தான் இருக்குது. வெள்ளங்களும் வத்தி இருக்கிறதா என்னன்னு சொல்லி பார்க்க இருக்கிறேன். அதே சமயத்தில் வளமையாக யாழ் நகர பகுதியை காணொலியாக்குவேன். இப்போ கொஞ்சம் வெளி இடங்களுக்கு போய் காணொலியாக்கலாம் என்று இருக்கிறேன். தொடர்ந்து காணொலியை பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருளியல் கல்லூரி டியூட்டர் இருக்குது. இதில் இருக்கிற இதுக்குள்ளே இருக்கிற ஒரு மரம் வந்து அப்படியே சாஞ்சிட்டுது, தெரியுதா உங்களுக்கு? அது அப்படியே நான் நினைக்கிறேன் டெலிஃபோன் லைன்லேயும் வந்து அப்படியே பாதிச்சிருக்குது. இதே மாதிரி வீதி ஓரங்களில் இருக்கிற மரங்கள் வந்து சாய இருக்குது. இப்போ மழை விட்டாலும் காற்று இல்லை என்று சொன்னாலும் போக்குவரத்தில் நீங்கள் ஈடுபடும் போது சரியான கவனமாக இருக்கணும்.
தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக இதில் வந்து நான் நினைக்கிறேன் இது டெலிஃபோன் லைன். டெலிஃபோன் லைன் வந்து ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த எலக்ட்ரிசிட்டி போர்டு வந்து அதை பார்க்குறதுக்கு வந்திருக்குதாங்க. அது டெலிஃபோன் லைன் இல்லை, மாறி சொல்லிட்டேன். அது உண்மையாகவே கரண்ட் லைன் தான், எலக்ட்ரிசிட்டி லைன் தான் அதில் போகிறது. இந்த இதுலேருந்து அந்த லைன் போகுது, தெரியுதா அந்த மேலுக்கு?
வயர் மேலே எடுக்கல, கழட்டி அங்கால வைப்போம், கரைக்க முடியும்.
இந்த பாருங்க, மழை பெஞ்சோன்னு இருக்குது. அப்படி இருந்தாலும் மின்சார திணைக்களத்திலேருந்து பணியாளர்கள் வந்து உடனடியாக வந்து களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க. நல்ல காலம் அந்த மரம் வந்து அங்கால உள்பக்கமாக விழுந்திருக்கு, வெளிப்பக்கமாக விழுந்திருக்குமா இருந்தால் போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக தான் இருந்திருக்கும். வீதியால் போராக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. தேவையற்ற போக்குவரத்துகளை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. இப்போ எனக்கும் நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டிருந்த நீங்கள், அதாவது காணொலிகளை எடுக்க கவனம், உங்களோட சேஃப்டி முக்கியம் என்று சொல்லி. இப்போ நான் காணொலி எடுக்கிறதுக்காக மட்டும் வரையில, உங்களுக்கு சொல்கிறதுக்கு என்ன, அதாவது குப்பை. இப்போ மாநகர சபை எல்லா இடமும் வந்து போகுதா, வந்தவங்க தான், ஒரு 2 நாளைக்கு முதல்ல வந்தவங்க, இல்லைன்னு இல்லை. அதுக்காக குப்பை வந்து வீட்டை சேர்ந்துட்டுது. இப்போ வீதிகளில் நிறைய பேர் குப்பைகளை வந்து கட்டி கட்டி எரிஞ்சிட்டு போகிறீங்க. இப்போ வெள்ளம், மழை நின்றும் வெள்ளம் பத்தாமல் இருக்குது. மழை நின்றாலும் இதுக்கு பிறகு சுகாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து யாழ் மாவட்டம் முகம் கொடுக்க வேண்டி இருக்கு. ஏன்னா மழை நீரோட கழிவு நீரும் சேர்ந்து கலந்து தானே இப்போ எல்லா இடமும் போய்கொண்டிருக்குது. இப்போ காணொலிகளை எடுக்க போகைக்குள்ளேயே எனக்கு எங்கேயாவது வெள்ளத்துக்குள்ள கால் வச்சா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கடிக்கிற மாதிரி தெரியுது. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த வெள்ளத்துக்குள்ளேயே குடியிருக்கிற ஆட்கள் எப்படி இருக்குமென்று சொல்லி. அதனால் இயன்ற அளவுக்கு உங்கள் வீட்டு குப்பைகளை நீங்கள் அந்தந்த இடங்களில் கொண்டே கொடுக்க பாருங்க. மாநகர சபை விரையில்லைன்றதுக்காக வீட்டுக்குள்ளே கட்டி வைக்கவும் மேலாது. என்னென்னு சொன்னால் இப்போ நிறைய பேர்ட்ட காணிகளுக்குள்ளேயும் வெள்ளம். அப்போ நீங்கள் வேற எங்கேயாவது உங்களோட லேண்டுக்குள்ளே கொண்டே வச்சா கூட அந்த கழிவு வந்து தண்ணியோட கலந்து உங்களோட கிணத்துக்குள்ளே போக போகுது. அதை வந்து கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நான் வந்து நாவலர் லைனில் இருந்து தட்டாதர சந்திக்கு போய்கொண்டிருக்கிறேன் குப்பை கொடுக்கறதுக்கு. இடையிலையும் ஒன்றெண்டு இடங்கள் எங்கே இருக்கணுமாக, ஆனால் எங்கேன்னு தெரியல, வளமையாக கொடுக்குற இடத்த கொடுக்கலாம்னு போய்கொண்டிருக்கிறேன்.
அப்போ நீங்களும் அங்காங்கே குப்பைகளை வந்து கட்டி எறியாமல், ஒரு தரம் பார்க்கல தானே மழை பெய்யுதானே ஒரு தரம் பார்க்கலன்னு கட்டி எறியாமல் குறிக்கப்பட்ட இடங்களில் கொண்டே கொடுத்தீங்கன்னு சொன்னால் மாநகர சபை அந்த குப்பையை பார்த்துக்கொள்வினம். இப்போ குப்பைகளை கொண்டு வந்தால் இதில் வந்து பார்த்தீங்களா பொலித்தீன், அதில் பிளாஸ்டிக், அங்கே பேம்பஸ், உணவு கழிவுன்னு சொல்லி ஒவ்வொரு இடமா இருக்கும். நீங்களே கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டு போகலாம். வீதிகளில் எறிகிறதுக்கு இப்போ இருக்கிற மழை காலத்துக்கு இது ஒரு நல்ல ஒரு சுகாதாரமான செயற்பாடாக இருக்கும். அதை கவனிச்சுக்கொள்ளுங்க. அதை தான் முதல்ல சொல்லியிருந்தேன். அதாவது நாவலர் வீதியில இருந்து இங்கே தட்டார சந்தி வரைக்கும் வந்திருக்குன்னு குப்பை கொடுத்துட்டு போகிறதுக்கு. இந்த வீடு இப்படியே எங்கேன்னு சொன்னால் ஆறுகால் மடத்துக்கு போகுது. ஆறுகால் மடம் வரைக்கும் போகாமல் இடது பக்கத்தால் திரும்ப போகிறேன். அன்றைக்கு நாங்கள் காணொலி எடுத்த இடங்கள் அது ஏற்கனவே வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு கொண்டு போய் கொண்டிருந்தது. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்ன்றதுக்காக அந்த இடத்தை காணொலியாக போகிறேன். இந்த வீதி ஓரங்களில் சரிஞ்சு நிற்கிற தென்னைகளை பார்த்தா தான் ஒரு பயம் ஒன்று வருது. எப்போ கவுத்துருமோன்னு தெரியல. வீதிகளால் பயணம் போயேக்குள்ள சரியான கவனம். இந்த வீதி ஓரங்களில் நிற்கிற மரங்கள் தான் போக்குவரத்துக்கு பாதிப்பாக இருக்கும். இந்த முதல்ல அந்த பொருளியல் கல்லூரியில் பார்த்த மரம் வந்து அது உள்ளே விழுந்தபடியாக ஓரளவுக்கு பாதிப்புகள் சேதாரங்கள் இல்லை. வெளியில் விழுந்திருந்தா நிலைமையை யோசிச்சு பாருங்க. இந்த இதுக்குள்ளேயும் ஒரு தாழ்வான நிலப்பகுதி இருக்குது. இதுக்குள்ள ஒரு கொஞ்சம் தூரம் போய் பார்த்துட்டு வரலாம். அதாவது மேட்டு பகுதியிலேருந்து தாழ்வான பகுதிக்கு பார்த்தீங்களா, அதாவது தண்ணி எப்படி ஓடிக்கொண்டிருக்குண்டு. இதுக்குள்ள இருக்கிற குடும்பங்கள் இந்த பாதிப்பு, குடும்பங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது. இந்த அதுக்குள்ள தண்ணி ஃபுல்லாக நிரம்பிட்டுது.
இது வந்து மானிப்பாய் வீதி. மானிப்பாய் வீதியால் ஓட்டுமடம் சந்திக்கு போய் கொண்டிருக்கிறேன். பூனைக்குட்டி வந்து ரோட்டில் நிற்குது. அதில் ஒரு பூனை குட்டி ஒன்று ரோட்டில் அங்கேயும் இங்கேயும் திரியுது. ஆஹா, கடந்து போயிட்டார். ஒரு மாதிரி அந்த கட்டிடத்துக்குள்ளே போகிறார். சரி, ஒளிஞ்சிட்டார். இது அந்த ஓட்டுமடம் சந்தியால் காக்கைதீவு கடலுக்கு போகிற இடம். ஏற்கனவே என்னுடைய காணொலியில் பார்த்துருந்தேன் நீங்கள். காற்று இந்த வேகத்தை பார்த்தீங்களா அப்படி இருக்கண்டு.
இந்த ஏற்கனவே நான் வந்து காணொளி பதிவு செய்யக்க இந்த குளம் வந்து நிறைய போகுதுன்னு சொல்லியிருந்தேன் நான். இந்த பாருங்க, முன்னுக்கு தெரியுதா? அந்த குளம் வந்து நிறைஞ்சு வீடுகளுக்குள்ள தண்ணி போகாமல் இருக்கிறதுக்காக மண் மூடையை கட்டி வச்சிருக்கணும். பார்ப்போம், அங்கால இதுக்குள்ளேயும் போய் பார்த்தா தெரியும். தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக அந்த குளத்து தண்ணி அப்படியே வீட்டுக்குள்ளே வராமல் இருக்க மண் மூடை கட்டப்பட்டிருக்குது. அங்கால அந்த லேன் ஃபுல்லாக தண்ணி உள்ளுக்குள்ளே. இந்த இடத்த யாழ்ப்பாணத்தில் பொம்மை வழி என்று சொல்கிறது. இடது பக்கம் நிறைய குடியிருப்புகள் இருக்குது. வலது பக்கம் இருக்கிற காணிகளுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி நிற்கிது. எப்படியும் இது 3 தொடக்கம் 4 மாதம் எடுக்கும் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தவங்க. அப்போ மழை விட்டதுக்கு பிறகும் இதுகளுக்குள்ள இந்த நுளம்பு மூலமாக பரவுகிற நோய்கள் வந்து பரவ இருக்குது. அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மழை விட்டாலும் யாழ் மாவட்டம் வந்து சுகாதாரத்துக்குரிய சகல சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு.
இது அராலி வட்டுக்கோட்டை ரோட். இது இப்படியே நேராக டவுனுக்கு நாவாந்துறையால் அப்படியே யாழ் நகர பகுதிக்கு போகுது. ஒரு அளவுக்கு மேலே மோட்டார் பைக்கை என்னால் ஓட முடியலைன்னு சொன்னால் காற்றுண்ட வேகம் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த அசைகிற மரங்களை பார்த்தா தெரியும், இது வந்து கடற்கரை பகுதி. இறங்கி கடல் கரையால் வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன், சூழ்நிலை சரியில்லை. இதில் இப்போ இறங்கி ஆக மலைக்குள்ள மாட்ட இல்லாத என்னென்னு சொன்னால் மைக்ரோஃபோன் உள்ள நனைஞ்சிரும். காற்று எவ்வளவு பலமாக வீசுதுன்னு இந்த தென்னையை பார்த்தீங்கன்னா தெரியும் மேலுக்கு. இந்த மழை புயல் காரணமாக வந்து நாளாந்தம் மீன்பிடி தொழிலுக்கு போகிற ஆக்களோட தொழிலும் பாதிக்கப்பட்டிருக்குது. அதே சமயத்தில் வடபகுதிக்கான, அதாவது தென்பகுதிக்கான போக்குவரத்து தடைபட்டிருக்கிறதால தென்பகுதியிலிருந்து வடபகுதிக்கு வரக்கூடிய பொருட்களும் வராமல் தடைப்பட்டு பொருட்களுடைய விலைகளும் கூட போகுது. ஏற்கனவே வந்து கேஸ் இல்லை, கேஸ் தட்டுப்பாடு வந்துட்டுது. தட்டுப்பாடுன்னு சொன்னால் இது செயற்கையான தட்டுப்பாடு, தெரியும் தானே எங்களுடைய ஆக்கள் எப்படி செயல்படுவினம்னு சொல்லி. எங்கேன்னு சொன்னால் நாவாந்துறை ஏரியாக்குள்ளே வந்திருக்கிறேன். சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். என்னுடைய காணொலிகளை நீங்கள் யூடியூப் தளத்தில் தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஃபேஸ்புக்கினுடைய ப்ரொஃபைலும் இந்த இடத்துல கமெண்டில் தரப்படும். அங்கேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வைத்தா நீங்கள் தவற விடாமல் பார்க்கலாம். அல்லது இப்போ ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். அதோட இந்த கமெண்ட்லையும் யூடியூப்பினுடைய லிங்க் தந்து விடுறேன். அங்கேயும் போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருந்தா என்னுடைய காணொலிகளை நீங்கள் எப்போவுமே நான் பதிவேற்றின உடனே ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி யூடியூப்பாக இருந்தாலும் சரி நீங்கள் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். இப்போதைக்கு நன்றி, வணக்கம்.